அப்புறம் இந்த பீ வேடிக்கை பார்த்தானுங்க பாலைவனம் ஆயிட்டாலும் வேடிக்கை பாக்குறானுங்க வேற வேலையே இல்லை இவனுக்கு அண்ணன் தண்ணி எவ்வளவு லிட்டர் ஆயிரத்தி ஐநூறுவா சார் காலையில் ஆயிரத்தி இரநூறுவா தானே இருந்தது அது காலையில் சார் இப்ப நிலவரப்படி முந்நூறுவா விலை ஏறிடுச்சு வேற ஏதாவது இதை வாங்கிங்க எனர்ஜி வாட்டர் ஒரு நாள் பூரா தாகமே எடுக்காது ஐநூறுபா தான் சார் உங்க ஐடி கார்டு சார் நீங்க ஒரு லிட்டர் தண்ணி வாங்கிட்டீங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் குடிக்கலாமே இல்ல சார் இன்னில இருந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி ஒரு ஆளுக்கு ஒரு லிட்டர் தான் தண்ணி ரொம்ப தாகமா இருக்கு சாரி சார் கொடுத்தா லைசன்ஸ் கேன்சல் ஆயிடும் உங்க கார்டு